வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது மிதுன ராசி மிதுன லக்னம். இவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருமணத்தை நிறைவேற்றுமா, திருமணத்தை நடத்தி கொடுக்குமா, திருமணத்துக்குண்டான யோகங்கள் இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வருடம் குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சிகள், இந்த மூன்று பெயர்ச்சிகளின் மூலம் ராசி மண்டலத்தில் பாவங்களில் நான்கு பாவக மாற்றங்கள் ஏற்படுது. இப்போ ராகு கேது இருந்த இடமும் சனி இருந்த இடமும் குரு இருந்த இடமும் மாறுபடுகிறது. இந்த மாற்றம் வந்து மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு திருமணத்துக்கு உண்டான யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நாள் வரைக்கும் மிதுன ராசி அப்படிங்கிறது பொதுவாக மிதுனம்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலச்சக்கரத்துக்கு மூன்கா மூன்றாவது ராசி, அதுவும் காற்று ராசி. இப்போ மேசம் எப்படி நெருப்புன்னு சொல்கிறோமோ, ரிஷபம் எப்படி பூமின்னு சொல்கிறோமோ, அது மாதிரி மிதுனம் அப்படிங்கிறது காற்று ராசி. இது வந்து காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது ராசியாக இருக்குது. இந்த இடத்துக்கு இவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த குரு, மிதுனத்துக்கு பன்னிரெண்டில் இருந்த குரு ஜென்மத்தில் ஜென்ம குருவாக வந்திருக்காரு. அதே மாதிரி ராகு கேதுக்கள் நான்கு பத்தாம் இடங்களிலிருந்து மூன்று ஒன்பதாம் இடங்களுக்கு பயிற்சி ஆகியிருக்காங்க. அதே மாதிரி சனி எடுத்துக்கிட்டோம்னா பத்தாம் இடங்கள் ஒன்பதாம் இடங்களிலிருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிருக்குது. இப்போது இந்த பயிற்சிகள் வந்து லக்னத்திலிருந்து ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கலஸ்தரஸ்தானம். இப்போ நம்ம பார்க்குறது திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு. திருமணம் இல்லாத மற்ற அனைத்து விஷயங்களுக்குமே வந்து இந்த பயிற்சிகள் வந்து சில பேர்த்துக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறதையும் சாதகம் பாதகமான அமைப்புகளை கொடுக்கும். எல்லாருமே திருமணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு மட்டும் பார்க்க மாட்டாங்க. சில பேர் பொருளாதாரத்துக்கு பார்ப்பாங்க, சில பேர் புது தொழிலுக்கு, சில பேர் வேலைக்காக பார்ப்பாங்க, சில பேர் வெளிநாடு கூட போவாங்க, அப்போ சில பேர் குழந்தைக்கு பார்ப்பாங்க. இப்போது அந்த அவரவர்களுடைய ஈடுபாட்டுக்கு தகுந்த மாதிரி அவர்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த பாவக மாற்றங்கள் வந்து அவங்க அவங்களுக்கு வேலை செய்யும், அவர்களுடைய திசாபுத்தியை பொறுத்தும் வேலை செய்யும். இப்போது இந்த மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனுசு. இது காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு. இந்த வீட்டிலிருந்து பார்த்தோம்னா இப்போ மாறி இருக்கக்கூடிய மாற்றம் வந்து ராகு கேது மூன்று ஒன்பதாம் இடங்களிலும், குரு ஏழாம் இடங்களிலும், சனி நான்காம் இடங்களிலும் இருக்குது. இப்போது இந்த மாற்றம் வந்து மிதுன ராசி மிதுன லக்னத்துக்கு திருமணத்துக்கு உண்டான யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கோச்சார மாற்றங்கள் மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவருடைய ஜாதகத்தில் கொடுப்பனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கொடுப்பனை சார்ந்ததை வேலை செய்யும். அப்போ அந்த ஜாதகத்தில் கொடுப்பனை சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த பாவக மாற்றம் வந்து அவங்களுக்கு திருமணத்தை செய்து கொடுக்கும். அதே மாதிரி ராகு கேதுக்களின் திசையோ புத்தியோ அந்தரமோ குருவின் திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும் காலத்தில் வந்து மிதுனத்துக்கு கொஞ்சம் விரைவாக திருமணத்தை நடத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த போகக்கூடிய கோச்சாரத்தில் செல்லக்கூடிய பாவங்கள் வந்து அந்த திசைக்கு சாதகமான பாவங்களும் இந்த கேள்விக்கு சாதகமான பாவங்கள் செல்வதனால அந்த விஷயத்தை துரிதமாக செயல்படுத்தி கொடுக்கும். இப்போ மற்ற கிரகங்களின் திசையோ, இப்போ புதன் திசையோ ஒரு சூரியன் சந்திரன் செவ்வாய்களின் திசையோ நடக்கும் காலகட்டங்களில் அந்த கோச்சாரங்கள் வந்து அந்த கே தேவைக்கு தகுந்த இடங்களில் தேவைக்கு தகுந்த பாவங்களுக்கு சாதகமாக சென்றதுன்னா அந்த தேவையை முடித்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இப்போது மிதுனம் அப்படிங்கிறதுக்கு பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னாலே காலச்சக்கரத்துக்கு மூன்றாவது வீடு, இதுக்கு ஏழாவது வீடு அப்படின்னு சொன்னோம்னா தனுசு, காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாவது வீடு. மிதுனத்துக்கு ஒரு திருமணம் அப்படிங்கிற கொடுப்பனையே ஜாதகங்களை தாண்டி காலச்சக்கரம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை வச்சுருக்கு. என்றைக்குமே காலச்சக்கரம்ங்கிறது ஒரு கொடுப்பனையை வந்து எல்லாத்துக்குமே பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு லக்னத்துக்கும் வச்சுருக்கு. அப்போது மிதுனத்துக்கு எந்த மாதிரியான கொடுப்பனைகளை வச்சுருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப திருமணம் அப்படிங்கிறது இரண்டாவது வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போது திருமணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, உன்னை பார்த்துட்டு மறுபடி கடந்து போயிருப்பாங்க. ஏதாவது சில சூழல்கள்னால அந்த திருமணம் நின்றுருக்கு. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு வருடம் மூன்று வருடங்களுக்கு அப்புறமோ இல்லை ஒரு ஆறு மாதங்களுக்கு அப்புறமோ அதே வரன் அமையக்கூடிய ஒரு அமைப்பு மிதுனத்துக்கு இருக்குது. அதே மாதிரி மிதுனத்துக்கு இரண்டாவது திருமணம் அப்படிங்கிறது முதல்ல அவங்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நின்றவங்களுடைய திருமணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறது தூரிதமாக அவங்களுக்கு நடக்கும். இப்போ திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு திருமணமான திருமணமாகி கருத்து வேறுபாடின் காரணமாக பிரிந்திருந்தாங்கன்னா அந்த நபரையும் திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு மிதுனத்துக்கு இருக்குது. அதே மாதிரி தூரத்து உறவிலோ புது உறவிலோ பக்கத்துல எல்லாம் அமையாது, கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து அவர்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். மிதுன ராசி மிதுன லக்னம் வந்து மிருகசீரிசம் திருவாதிரை புனர்பூசம் இந்த நட்சத்திரங்களில் லக்னத்தில் இந்த நட்சத்திரத்தில் எந்த புள்ளியில் அவங்க பிறந்திருக்கிறாங்களோ அந்த நட்சத்திர கோயில்களை வழிபடும் போது அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் அவங்க எதுல நினைக்கிறாங்களோ அவங்களுடைய எண்ணங்களை வந்து விரைவாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அந்த கோயில்களுக்கு இருக்கும். இப்போ அவங்களுடைய லக்ன புள்ளி எங்கே விழுந்திருக்குதோ அந்த கோயிலை தேர்வு செய்து அந்த கிரகத்தின் கோயிலை தேர்வு செய்து என்று வழிபட்டு வரும்போது அவர்களுக்கு தூரிதமாக அவருடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இது அவருடைய ஜாதகத்தில் வந்து லக்னத்தோட தொடர்பு அப்படிங்கிறது சாதகமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.